Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான் இன்றைக்கி சபரிமலை ஐய்யப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுக்கிறேங்க. கார்த்திகை பதிமூணாம் நாள் இன்று பூரட்டாதி நட்சத்திரம் பத்து ஏழு பிஎம் வரைக்கும் இரவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகுது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் இன்றைக்கி நான் மாலை போட்டுக்கிறேங்க. இன்றைக்கி முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள். திருத்தணி முருகப்பெருமானுக்கு இன்றைக்கி பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. மொத்தத்தில் கார்த்திகை பதிமூணாந்தேதி மாலை போட்டுக்கிறேங்க. அதாவது இருபது வருஷத்துக்கு மேலே போயாச்சு சபரிமலை. அதில் வந்து பெருவழி, அப்புறம் ஒரு வருஷம் பாத யாத்திரை, சபரிமலை பாத யாத்திரை ரெண்டாயிரத்தி பதினாறில். சிறுவழி எப்பவும் போல் சிறுவழி போயிருக்கோம். ஆனால் மேக்ஸிமம் பெருவழி, பெருவழி தான் தொண்ணூறு பர்சன்டேஜ் பெருவழி, ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் சிறுவழி. ரெண்டாயிரத்தி பதினாறில் பாத யாத்திரை போயிருந்தேங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து பாத யாத்திரை பத்து நாள். சபரிமலை ஐய்யப்பன் கோயிலுக்கு நான் வந்து நாற்பத்தி மூணு நாள் விரதம். எப்போவுமே நாற்பது நாள் கம்மியாக மாலை போட மாட்டேங்க. இருபது நாள் பத்து நாளில் போடவே மாட்டேன். எப்போவுமே நாற்பது நாள், நாற்பத்தி மூணு நாள், நாற்பத்தெட்டு நாள் அப்படி போடுவாங்க. இன்றைக்கி அதாவது கார்த்திகை பதிமூணாந்தேதி டிச ஜ நவம்பர் இருபத்தொம்பது ஜனவரி பன்னெண்டு தான் நான் மாலை கழட்டுவேங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு நாள் நாற்ப நாற்பத்தஞ்சு நாள் வருது. சபரிமலை ஐய்யப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுக்கிறேங்க. நாற்பது நாள் விரதம். சில பேர்த்து மாதிரி மாலை போட்டு பப்ளிசிட்டி பண்ணுற எனக்கு பழக்கம் இல்லை. இன்றைக்கி மாலை போட்டுக்கிறேங்க. ஓகே, இது வீட்டிலே தான் போட்டேங்க. ஏன்னா நான் எங்கள் அப்பா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷம் போயிருக்காரு. அவர் கையால் வீட்டில் மாலை அணிந்து விட்டேன் சபரிமலை ஐய்யப்பன் கோயிலுக்கு. சபரிமலை ஐய்யப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிங்கன்னா அந்த விரத முறையை பற்றி தான் பேசணுங்க. சில பேர்த்துக்கு தெரியாது, பல பேர்த்துக்கு தெரியாது. தெரியலனா போய் குருசாமிகிட்ட கேளுங்க. அதை விட்டு போட்டு ஒரு சாமியை பற்றி பேசாமல் சொந்த வியாபாரத்தை பற்றி சில பேர் பேசுவாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியாது, அறியாமை தெரியாது. சபரிமலை ஐய்யப்பன் கோயில் வந்து சாதாரணப்பட்ட கோயில் கிடையாது. அங்கே அவ்வளோ சீக்கிரம் போக முடியாதுங்க. கடுமையான விரதம் இருந்தால் தான் நல்ல முறையில் போய் வரும். இல்லை என்றால் சில சங்கடங்கள், சிக்கல்கள் எதிர்கொள்ள வேண்டியது வரும். கடுமையான விரதம் இல்லைன்னா சபரிமலை ஐய்யப்பன் கோயிலுக்கு கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தான் போகணுங்க. எப்போவுமே கஷ்டப்பட்டு தான் போகணும். உழைக்கிற ஆளுகளுக்கு தான் சபரி ஐயப்ப ஐய்யப்பன் கோயிலுக்கு ஐய்யப்பன் கோயில் பலன் கொடுப்போம். உழைக்காத உட்காந்துட்டு இலவச வருமானம் பார்க்குற ஆளுகளுக்கு சபரிமலை ஐய்யப்பன் கோயில் பலன் அளிக்காது. ஓகே, அவங்கள பற்றி பேச விரும்பல. சபரிமலை ஐய்யப்பன் கோயிலுக்கு இன்று மாலை அணிந்து விட்டேன்.